போட்டோன்னு எனக்கும் தெரியாது, ஞாபகம் இல்லை.
ம் ஞாபகம் இல்லை.
ஆ இப்போ இந்த போர் போட்டு தண்ணி முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் வந்துச்சு, மேலே வந்துட்டு.
ஆ ம் நீர் மட்டும் மேலே வந்துட்டு. ஆ
இந்த இந்த நீர் மட்டம் மேலே வந்து ரெண்டுக்கும் சப்ளை கொடுக்கு,
ஓ, இது சப்ளை ஆகிட்டு ஜாயிண்ட் ஆகிட்டு எல்லாம்.
இது சப்ளை ஆயிட்டுது, ஜாயிண்ட் ஆயிட்டுது.
ஆ
அதுக்கடுத்து அந்த இரநூத்தி நாற்பதுலேயே அந்த லேயர் இருக்கிறதுனால அந்த இதுலேருந்து ஜாயிண்ட் ஆகிருக்கலாம், அது நமக்கு தெரியாது.
ஆ ஒரு ஸ்கேன் தான் எடுத்தோம் பாருங்கள், அது எவ்வளவு ஒரு ஒரு ஸ்கேன் பார்க்க தான் வசதி இருந்துச்சு.
பாருங்கள், மூணு போர் இப்போ ஓடுது. இப்போ
அதில் பெஸ்ட் இடம் கொடுத்தா தண்ணி அடிச்சிட்டு.
கிட்டத்தட்ட இதில் வந்து இதை வச்சு ஒரு நாள் போட்டால் போதும், பத்தே நிமிஷத்தில் ஆயிரம் லிட்டர் பெருகிறது.
ஆ ஆ உங்களுக்கு வீடு பிரச்சனை ஆ பெரியது, வெரி குட்.
இதில் பத்தே நிமிஷத்துக்கு பெரியுது, முன்னால நூறு லிட்டர் பெறும் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக.
ஆ
இதுலேயும் அப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம் ஆ
அரை மணி நேரத்துக்கு போட்டாலும் ஒரு வாட்டு ஓடுது. அது நாங்கள் முழுசு ஓ ஓட்டலை, இருந்தாலும் அவ்வளோ தண்ணி நமக்கு தேவை.
ம் இப்போ நம்ம சூப்பராக தண்ணி உருவாக்கணுன்னா அந்த அரசி பல்க்கு அவங்களுக்கு தான் இந்த ஏரியாவிலே நம்ம பார்த்து கொடுத்ததுல அதிக தண்ணி வந்த ப இது இடம் அவங்களுக்கு தான்.
ஆ ஆமாம். ம் ஆஹா
அதுக்கடுத்து அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் பார்த்தோம், அது போர்வெல் ரிசல்ட் என்னென்னு தெரியல.
ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு சுமாரான தண்ணி, பல போர் போட்டு தண்ணி வராத இடத்துல தண்ணி உருவாக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம். அது அது கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல.
நம்ம ரெண்டு போர் ரெண்டு போர் ரெண்டு லேயரு தண்ணி உருவாகி ஓடிக்கிட்டு இருக்கு.
அது ரெண்டு லேயர்ல. ம்
இப்போ நேற்று நேற்று நமக்கு கிடைச்ச பெரிய ஆச்சரியமான ரிப்போர்ட் என்னென்னா, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்து கொடுத்த இடத்துல, ஆமாம், அது ஏறக்குறைய அவங்க ஒரு மூணு போர் மூணு பாயிண்ட் கொடுத்தா ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க.
இப்போ தண்ணி இருக்கு.
மூணு இன்ச்சு தண்ணி அப்போ வந்திருக்கு.
ஆ ஆ
இப்போ அப்ரப்டாக நின்று போச்சு. காரணம்னு பார்த்தா சில்ட்டாகி போய் கிடக்கு போர்.
Okay okay. மூணு தேவை தீர்ந்துட்டு.
அதனால் திரும்ப அதில் போட வேண்டான்ட்டு நான் இன்னும் ரெண்டு பாயிண்ட் கொடுத்தோம்ல, அதில் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
ஒன்று போட்டால் எண்பது அடியில் ஈரம், கால் இன்ச்சு அரை இன்ச்சா சொன்னாங்க.
ஆ
எண்ணூறு அடியில் மூன்றரை டு நாலு இன்ச்சு தண்ணி. அந்த வீடியோ காமிக்க பாருங்கள்.
ஓ, எண்ணூறு அடி போட்டாங்களா? எத்தனை இன்ச்சோ?
ஆ எண்ணூறு எண்ணூறு அடி நேத்தான் சார் போட்டிருக்காங்க, ஆறரை இன்ச்சு.
ஆ அரை அறுபத்தஞ்சி ஆறரை இன்ச்சு தானே? எப்படி? ஆறு இன்ச்சு.
அதான் நான் எண்ணூறு அடி போட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் இந்த பக்கம் ஏதாவது சத்தம் கேட்டுச்சா? இங்கே தான் எனக்கு பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் எங்கே பார்த்தங்கிறது ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஆஹா, இங்கே கேட்காது கேட்காது கேட்காது.
அவர் சொல்கிறாரு, சார் உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு அப்போவுமே இவ்வளோ ரூபா கொடுத்தேன்.
ம் அப்படியோ?
ஆமாம், அன்றைக்கி அந்த பழைய ரிப்போர்ட்டு இருந்தால் எடுங்களேன் அப்படின்னாரு.
ம்
ஓ, நான் உங்கள் இடமே ஞாபகம் வரல, நீங்கள் இப்போ ரிப்போர்ட்டை தேடுதியே அப்படின்னு.
ம் ம்
அப்போ வந்து ரிட்டன் ரிப்போர்ட்டு தான், அதெல்லாம் நான் ரொம்ப நாள் வச்சுக்க மாட்டேன்.
ம் ம் ம்
கரெக்டாக வருஷத்தை சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த மாதம் அப்படிங்காரு.
ம் ம் ம்
என் கூட வேலை செஞ்ச இன்ஜினியர்.
அப்படியா? ஆ
சரி ஓகே, நம்ம பூமிக்கு கீழே எங்கே எப்படி பாறை இருக்குது, நான் தண்ணி வளம் அதிகமாக இருக்குங்கிறத சொல்லவே முடியாது.
ஆ
அது இந்த வெங்கடேஸ்வரபுரம் மாதிரி ஏரியாவில் எண்ணூறு அடியில் மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு தண்ணி வந்திருக்குன்னா ஒரு பெரிய ஆச்சரியம்.
ஆமாம்
இவருக்கு அதே தண்ணி வந்துச்சு அரசி பல்குக்கு, மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு தண்ணி வந்து போர் போட முடியாமல் தான் நிப்பாட்டினாங்க.
ஆமாம். அப்படியோ?
நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் ஏதாவது ஒரு பாயிண்ட் கண்டிப்பாக மாட்டும்.
மாட்டோம். ஆமாம்.
ஸோ இவருக்கு பல இடம் பார்த்தாச்சு. இங்கேயே கூட அந்த முக்கில் ஒன்று பார்த்தேன், அதில் இல்லைன்னு தான் போனேன்.
ம் ம்
இது வில்லேஜ் விஞ்ஞானிகள் பார்த்து வச்சுருக்காங்க ரெண்டு கம்பு.
ஆமாம் ஆமாம்.
அதில் இணைச்சி இப்போ ஸ்கேன் முதல் ஸ்கேன் நடக்கு,
ம் ம்
இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டு இப்போ தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
எப்படி சொல்ல, ஓரளவு நல்லா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம்
இந்த முதல் ஸ்கேன்
ஓடிச்சு.
சுத்தமாக பெருகி ஓடினாலும் ஓடும்.
இங்கே ஸ்பெஷலாக பார்க்க வந்த முதல் ஸ்கேன் முடிஞ்சது.
சரி சரி.
இங்கே எதுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க.
என்ன வச்சுருக்காங்க? இதில் வச்சுருக்கிறது பார்க்குறாங்க.
லோ ஆமாம், இதில்
ஆனால் இதை விட ஒதுங்கி இங்கே தான் இருக்குது.
ஆ இருக்குண்ணே.
ம் இதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க.
சரி சரி. ஆ
அதுதான் எது
இது என்ன கம்பா தேங்காயா? இது பார்த்தது.
கம்
இது ரெண்டுமே தேங்காவும்
தேங்காய் வைக்கவங்க வேப்பங்கம்பு ரெண்டையுமே வச்சு பார்ப்பாங்க.
சரி, தேங்காய் தேங்காய் கா வேப்பம் வச்சு பார்த்துக்காங்க. இது ஒரு இடம்.
அந்த காடு மட்டும்
ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே தண்ணி இல்லை. இதை விட்டு இவங்க அடையாளம் பண்ண இடத்த விட்டு ஏறக்குறைய எத்தனை அடி சார்?
ஒன்று ரெண்டு
ஒரு பதினஞ்சு அடி தள்ளி இதான் நமக்கு அடையாளம் வந்திருக்கு. இந்த ஸ்கேன் பண்ணதில் அதில் ஓரளவுக்கு கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்புள்ள இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஸ்கேனுக்கும் ம பார்க்கறதுக்கு மட்டும் அழைச்சிருக்காங்க. இங்கே நான் ஏற்கனவே இந்த தோட்டத்தில் பார்த்து கொடுத்து இங்கே ஒம்பது போருக்கு மேலே போட்டு ஃபெயிலியரான இடத்துல ஒரு ரெண்டு பாயிண்ட்டு ரெண்டு போர் உருவாக்கி கொடுத்துருக்கேன். மேற்கொண்டு யாரோ த தண்ணி தேவைக்காக இங்கே லோக்கல் மக்கள் அடையாளம் பண்ண இடத்துல ஸ்கே முதல் ஸ்கேன் செஞ்சு ஆய்வு பண்ணி செஞ்சதில் வேறு ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் பார்க்க போய்கிட்டுருக்கோம். இங்கே தானே நம்ம ஏற்கனவே போர்வெல் உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
ஆ இது பார்த்தது தான். இது என்ன இருக்குல்ல, அந்த போல் இருக்குல்ல, போலுக்கு தெக்குடி இந்த இந்த பைப் இருக்குல்ல, அந்த டைரக்ஷனில் தான்.
ஆமாம், சரி. ஆ ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க.
இப்படி இப்படி வாங்க வாங்க. ஆ சொல்லுங்க. அதுலேயும் பிடிச்சிட்டு ஒருத்தன் சொன்னால் ஒரு அடி கிளக்குடி போகுது அப்படின்னு.
எதுக்கு மண்டை காயிறீங்க? உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சாச்சு. இந்த இடத்துல நீங்கள் பல போர் போட்டு ஃபெயிலியரான இடத்துல கிணறே கருங்கல் கிணறு இங்கிட்ட ஃபுல்லாக தரவாக ஸ்டடி பண்ணி இருக்கிற பெஸ்ட்டுன்னு சொல்லி அதில் தான் போர் போட்டிருக்கோம்.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்
தண்ணி வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு எதுவுமே இங்கே பெஸ்ட் இல்லைன்னு நம்ம சொல்லியாச்சு.
ஆமாம். இன்னும் ஒன்று தேவை, அதனால தான் அதை வந்து ரெண்டாவது எங்கே?
ஆமாம், இன்னொன்று தேவைங்கிறதுக்காக கம்பு தேங்காயின்னு வச்சு இந்த இதில் ஒன்று போட்டிருக்காரு.
ஆ ஆமாம்
தண்ணி இல்லை அதில். இப்போ நம்ம பார்த்து கொடுத்தது தானே பெஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்.
ஆ
ம்
நெருக்கமாக வேறு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும். அவர் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தண்ணி இருக்கா, இருந்தால் போடணும், இல்லைன்னா விட்டுறணும்.
இப்போ இதுலேருந்து இப்போ இப்படி ஸ்கேன் பண்ணுறான்ல, இங்கே எத்தனை அடி?
ம் அதாவது சார், சில இடங்கள்ல குறைஞ்சது இங்கிட்டு ஒரு பத்து அடி, இங்கிட்டு ஒரு பத்து அடி பிடிக்கும்.
இங்கே ரெண்டு, இங்கே ஒரு பதினஞ்சு, இங்கே பதினஞ்சு. ஆ
சில இடங்கள்ல அறுபது அடி வரைக்கும் கவர் பண்ணுது.
கவர் பண்ணுது.
இங்கிட்டு ஏதாவது பைப் லைனு கிடந்தாலோ, இங்கே ஒரு போர் இருந்தாலோ, கிணறு இருந்தாலோ அதனுடைய எஃபெக்டை காட்டுது.
ஆ காட்டுதுன்னு. ஆ ஆ பிடிக்கும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அறுபது அடி வரைக்கும் பிடிக்கிறது தானே அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். ம்
ஸோ இதுலேயும் கம்பா தேங்காயா அதில் அடையாளம் வச்சுருக்குது அந்த கல்.
இது ஆமாம், கம் கம்பு தேங்காய் எல்லாத்தையும் வச்சு தான் பிடிக்காங்க.
எ எல்லாம் எல்லாத்தையும் வச்சு தான் பார்க்காங்க. சரி, இப்போ நம்ம அங்கே முதல் ஸ்கேனில் அவங்க அடையாளம் வச்ச ரெண்டு இடத்துலையுமே தண்ணி இல்லைங்கிற ரிப்போர்ட் வந்துட்டு, அதை தவிர நம்ம பதினஞ்சு அடி தள்ளி தான் நமக்கு பாயிண்ட் கிடச்சிருக்கு.
ஆமாம், வெறும் குச்சி மட்டும் மிச்சம் பிடிக்கிறது கிடையாது. வந்துட்டு பாயிண்ட் இருக்குது. ஆமாம்
அது ஓரளவுக்கு பயன்படும். ஏன்னா கம்ப்ரஸர் ஓடுற மாதிரி தான் பாய நமக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஆமாம். ம் ம்
அவங்க அடையாளம் பண்ண இடத்துல ஒன்றுமே இல்லை.
ஆமாம்.
அவங்க என்ன க குத்து மதிப்பில் என்ன அபிப்பிராயத்தில் ப பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு.
ஏதாவது பாறை ஆராய்ச்சி பண்ணி
ஏன்னா அந்த கிழக்கு கிழக்கடை அந்த ரோட்டில் ரோட்டு மேலே பிடிச்சிருந்துல கிழக்குடி உள்ள குச்சி இருந்தா அதில் ரெண்டில் மேக்குடி கிழக்குடி குச்சி முதல்ல பழைய பிடிச்சிருந்துல கிழக்குடி உள்ள குச்சிதில் அந்த கம்பு வச்சு இந்த குச்சியை வச்சு பிடிக்க வந்தான், தேங்காய் வச்சு.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ பெரிய தேங்காய்.
புரியுதா? அவன் அவன் பிடிச்சது போய் சொல்லிட்டு போயிட்டான்.
ம்
அதுக்கு பிறகு இன்னொருத்தன் இந்த பூட்டு தொங்க போட்டு இப்படி சுற்றுது அப்படி, அவன் தேங்காயும் ரெண்டும் வச்சு பிடிக்காங்க. அவன்கிட்ட கொடுத்தா அவன் அதில் இல்லை.
சார் வேறு ஒன்றும் இல்லை சார். பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது.
ஆ ம்
ஏதாவது ஒரு ஆழத்தில் ஏதாவது ஒரு அளவில் தண்ணி வந்துடும்.
இருக்கும் இருக்கும்
அந்த ஒரு இதில் தான் இவங்க எல்லா இடத்துலையும் கொடுக்காங்களா, அல்லது வே இந்த வடகிழக்கு மூலைங்கிற ஒரு காரணத்தை வச்சு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
இல்லை வடமேற்கு மூலை, தென்மேற்கு மூலைக்கு மட்டும் போக மாட்டாங்க.
ஆமாம்.
ஏன்னா அது சாஸ்திரப்படின்னு சொல்லி அங்கே போக மாட்டேங்காங்க.
ம்
மறுபடியும் எல்லா மூலையிலும் கொடுக்காங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
பசுமையாக மரம் இருந்தால், செடி இருந்தால், இந்த அபிப்பிராயம் அபிப்பிராயத்தில் தான் அவங்க கொடுக்காத மாதிரி எனக்கு படுது. நான் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம்.
ம்
இப்போ நமக்கு ஜியாலஜி தான் படிப்பு, அனுபவமும் அதே ஃபீல்டில் வாட்டர் போர்டில் இருந்தாலும் ஒவ்வொரு இடமும் எனக்கு தண்ணி காட்டுது.
ம் ம் ம்
நான் தண்ணி பார்க்க வரேன், அது நமக்கு தண்ணி காட்டுது.
ஆ ம்
ஏன்னா அதை அறிய முடிய மாட்டேங்குது சில இடங்களில்.
ம்
நம்ம அறியாமல் அந்த தவறு இந்த ஸ்கேனில் கரெக்டாக தண்ணி உள்ள இடத்த காட்டுது.
ம் ஆ
ஆனால் பாருங்கள், இங்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது அடியில் ஒரு கிணறா போரா இருந்து மூடி இருந்தாலோ இருந்தாலோவே தவறான தவறான ரிப்போர்ட் வருது.
ம்
அது என்னுடைய அனுபவத்தில் தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ நீங்கள் என்ன எங்கள் வீட்டில் பிடிச்சிங்கல்ல அந்த இடத்துல இந்த இது என்ன பூட்டு வச்சு தொங்க போட்டு போடுவாங்க, அந்த ஆளை வச்சு ஒரு ஆளை பிடிச்சோம்.
ஆமாம். ஆ சரி. ஆ
ஆ சரி எங்கே பார்ப்பா நீ எப்படி இதுன்ட்டு ஆ அவன் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச இடம் தான் கிட்ட வந்தது.
ஆ ஆ ஆ சரி. இல்லை நம்ம பார்த்து அடையாளம் வச்சுருக்குன்னு நீங்கள் சொன்னீங்களா?
அதில் ஆமாம் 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 சொல்லு சொல்லி சொல்லு
சொல்ல சொன்னீங்கன்னா ஆமாம், அதான் ஆமாம்மா.
ஓகே ஓகே சரி சொன்ன சொன்னேன். ஆ அதில் இதுக்கு அதில் கன்ஃபியூஸ் பண்ணி அவன் இன்னொருத்த சொல்லி பிறகு எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு முதல்ல சொல்லிட்டேன்.
சொல்லியிருக்கக்கூடாது, மறைச்சிருக்கணும்.
சரிதானா? பிடிச்சிட்டு அதுக்கடுத்து அவன் அவன் வந்து இப்படி பூட்டை வச்சு மெது மெதுவாக வந்து பூட்டு வந்து லேசாக அப்படி சுற்றுது.
ம் அது சுற்றாது, இவங்க சுற்றுவாங்க.
ஆ ஆ சரி ஓகே.
ம்
பூட்டு சுற்றுது, அப்புறம் தேங்காய் லேசாக எழும்புது. ஆ அது வந்து அந்த இடத்துல போட்டால் எழுபத்தாறு அடியில்,
ஆ ம் ஆ
அதாவது எழுபத்தாறு அடிக்கு ஒன்றுமே கிடையாது.
இந்த ஏ ம் ம்
எழுபத்தாறு அடியில் கசிவு. கசிவுனா எழுபத்தாறுக்கு அடி டு இரநூத்தி நாற்பது வந்து கருங்கல் இருக்குல்ல, அந்த எழுபத்தாறு இரநூறு கருங்கல் ஃபுல்லாக புகையே வரல.
ம் ம் ம்
அந்த எழுபத்தாறு அடி கசிவு இருக்குல்ல, அந்த கசிவு புகையெல்லாம் அமைக்கிட்டு.
ம்
அப்போ அந்த இதை வச்சு நான் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆளுக்கு வந்து அந்த பூட்டு தேங்காய் சுற்றுறதால எழுபத்தாறு அடி நூறு அடிக்கு உள்ளதான் தெரியுது. அதுக்கு கீழே உள்ள அவனால் தெரிய மாட்டேங்கல. அதோடைய எஃபெக்ட் அவனுக்கே கிடைக்கல.
இல்லை, நம்ம நீங்கள் போர் போட்டது நம்ம நான் பார்த்து கொடுத்ததில் தானே போட்டீங்க.
நீங்கள் அதே அதே இடம் தான், அதே இடம் தான்.
இல்லை அதே இடத்த தான் அவர் இது பண்ணுறாருன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை வந்து மீட்டர் வச்சு பார்த்து பிடிச்சிக்குன்னு சொ சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அவங்க ஆமாம் இதில் இருக்குன்றவாங்க.
ஆ ம்
நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது.
ஆஹா
நான் கண்டுபிடிச்ச அடையாளம் வச்ச இடத்த நீங்கள் காட்டியிருக்கக்கூடாது.
சரி ஓகே.
அது அதோ அதோட உங்கள் இடத்துல அதானே ஈசான மூலை, எல்லோரும் அங்கே தானே போய் முட்டுவாங்க.
ஆமாம் அதான் ஈசானம். கரெக்ட்.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி வடகிழக்கு ஈசான மூலை.
ஆ
அது தோட்டமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அதில் கொடுத்துருந்தாங்க.
ம்
குருட்டு போனால் விட்டத்தில் எப்போமாவது பாஞ்சிருது.
பாஞ்சது
இது நாம் மீட்ரு வச்சு குறி வச்சு அடித்தாலும் ஒன்று எப்போமாவது ஒன்று ரெண்டு தவறாயிருது.
தவிர இல்லை தண்ணி.
அதுக்கு காரணம்
இப்போ நீங்கள் தண்ணி இல்லாத தண்ணி எடுத்து கொடுக்க முடியாது. இருக்க தண்ணி தானே சொல்ல முடியும்.
இருக்கிறது தானே. ஆமாம், இரு இருக்கிறத அது கரெக்டாக சொல்லுது.
இவ்வளோதான்ப்பா இதெல்லாப்பா இருக்குது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ஆமாம்.
இங்கிட்ட கிணறு இருக்கு இல்லை, இங்கே பாருங்கள், இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வரப்போகுது.
ஆ ஆ ஆமாம்.
பைப் லைன் தூரமாக தான் கிடக்கு, அறுபது அடி கடந்து தான் கிடக்கு. இங்கிட்டு போர் எதுவுமே இல்லை.
ஆ
அவர் எதுவும் இந்த போர் போட்டு மூடியிருக்காரா?
ஆஹா அதுக்கு அந்த பக்கம் தானே போர்.
ஏன்னா ஒம்பது போர் என்னமோ போட்டு மூடிருக்காரு, அதுலேயும் ரெண்டு போர் போல் உண்டு.
இல்லை இல்லை அங்கே ஒரு போர் மூடி இருக்கு.
ம்
அதுக்கடுத்து இங்கே வாங்க.
ஏன்னா அந்த அளவு பைப்பில் தலை தெரியுது அங்கிட்டு.
ம் ம் அங்கே ரெண்டு போர் மூடி இருக்கு.
ஏன்னா ஒம்பது போரை என்னமோ இந்த ஏரியாவில் போட்டு ஃபெயிலியர் ஆகி மூடி இருக்கேன்னாரு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு. அது பிறகு இங்கே நாலு அஞ்சு.
ம் இவ்வளோ போர் போட்டு ஃபெயிலியரான இடத்துல நம்ம விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணி ஒரு போரை நல் நச்சுன்னு உருவா. ஏன்னா இவன் இந்த விஞ்ஞானத்தை ப்ரூவ் பண்ணி காமிச்சாச்சு. இவர் தேங்காயும் கம்பியும் உருட்டிட்டு அலைகிறாரு.
அது வந்து கொஞ்சம் சீப்பு, ரொம்ப மெயின்.
ஆ அதை சொல்லுங்கள், அதான் மெயின். அதாவது ஐநூறுரூவா நூறுரூவாய்க்குள்ளே முடிஞ்சிருது. இவனுக்குன்னா ஒரு ஸ்கேனுக்கு இவ்வளோ கொடுக்கணுமே. ஏங்க நீங்கள் ஒரு ஸ்கேன் இப்போ பாருங்கள், வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ரெண்டு ஸ்கேனுக்கு கொடுத்துருக்காரு.
இல்லை ஆனால் அந்த தேங்காய் வச்சு பார்த்தாலும் அது வந்து கிளியராக இருக்கிறான்.
ஆ அது அது சரி.
அதாவது நம்ம ஸ்கேன் பண்ணி பா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போடணும்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவருக்கு உறுதி பண்ணி கொடுத்தாச்சுல, ப்ரூவ் பண்ணி காமிச்சாச்சுல்ல, அதனால் இன்னும் அதை நம்ப மாட்டார்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த இதில் வந்து கிளியராக இருக்கிறான்.
இப்போ நான் அவங்க சொன்ன இடத்துல நான் சொன்னதும் மேட்ச் ஆகிட்டுனா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாயிரும்.
கண்டிப்பாக போடு. ஆமாம், சந்தோஷமாயிரும். மேட்ச் ஆகலைன்னா தான் அப்புறம் கன்ஃபியூஷன்.
ஆனால் ஆமாம், அதாவது விஞ்ஞானங்கிறது விஞ்ஞானம்தான், அது வந்து அஞ்ஞானம்தான் கண்டிப்பாக.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது மூட நம்பிக்கை என்னை பொறுத்தவரை.
ம்
நீங்கள் கல் வந்து சிலையாக்கி அதை கடவுள்னு சொன்னால் நான் நிச்சயம் நம்பவே மாட்டேன்.
ம் ம் ம்
எனக்கு நீங்கள் தான் கடவுள், மனிதர்கள் தான் கடவுள். நல்ல மனிதர்கள், அறிவுள்ள மனிதர்கள், ஆற்றல் உள்ள மனிதர்கள் தான் எனக்கு கடவுள்.
ம்
சும்மா கல்லை நீ வணங்கு, நீ கடவுள்னு சொல்லி வணங்குன்னா நான் நிச்சயம் வணங்க மாட்டேன்.
ம்
அது சிலுவையாக இருக்கட்டும், வேறு எதாக இருக்கட்டும்.
ஆ
இயற்கை காற்று இல்லாமல் நம்ம வாழ முடியாது, நிலம் இல்லாமல் வாழ முடியாது, தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது, ஆகாயம் நெருப்பு இல்லாமல் வாழ முடியாது.
ம்
ஐம்பூதங்கள் தான் எனக்கு கடவுள்.
ம்
அந்த ஐம்பூதங்கள் நம்ம ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்குது. அது என்னுடைய அறிவுக்குப்பட்ட விஷயம், அது அவ்வளோதான். அதே மாதிரி தான் அந்த உண்மையை க கண்டுபிடிச்ச மாதிரி நான் இந்த பூமிக்குள்ளே எங்கே தண்ணி இருக்குங்கிறத உண்மையை தேடிட்டு அலையிறேன்.
ம்
இந்த முடிவை போது இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இவங்க கம்பு தேங்காயை வச்சதில் இந்த ஊற்று வந்து நல்ல லென்த்தியாக கிடக்கு.
ம் கிடக்கு.
ஏறக்குறைய நாற்பது மீட்ரு டிஸ்டன்ஸில் இருந்து இருபது மீட்ரு, ஏறக்குறைய இருபது மீட்ரு அகலத்துக்கு கிடக்கு.
ஆமாம். ஆ இருக்கு. ஆ
அந்த வால் நுனியில் அவங்க அடையாளம் வச்சுருக்காங்க.
அடகு வச்சுருக்காங்க.
நமக்கு அதிக தண்ணி உள்ள இடம் இது.
இதுதான்.
இதே சரத்தில் தான் நாங்கள் பாயிண்ட் பிடிச்சி அங்கே போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அதே சரம் தான்.
ம்.
இதில் போர்வெல் போட்டு நிறைய தண்ணி வந்தால் அது அடி வாங்கும்.
அப்படியோ?
ரெண்டும் ஒரே சரம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ரெண்டும் ஒரே சார் தான்.
இந்த ஜியாலஜிக்கல் பாறை அமைப்பு வடக்கு முப்பது டிகிரி மேற்கு கரெக்டாக இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கிறது.
ஆ
நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி கொடுத்து போர் ஓடிட்டு இருக்குல்ல, அதே சரம்.
ஆமாம். ம்.
ஓகே, இந்த மாதிரி ஜியாலஜியும் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் மேட்ச் ஆனால் ஃபெயிலியருங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
கிடையாது.
ஃபஸ்ட்டு இதை தேவைன்னா இதை போட சொல்லுங்கள்.
ம்.
வெங்கடேஸ்வரபுரம் பகுதியில் இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது Raja Pudukudi area, Madurai Y M C A at Raja Pudukudi. இதில் ரெண்டு ஸ்கேன் மட்டும் பார்க்க வர சொல்லியிருக்காங்க. இது அவங்க விரும்புகிற இடத்துல இது முதல் ஸ்கேன். இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கு ஒரு இருபத்தஞ்சி டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். அங்கே மேற்கிருந்து கிழக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறேன். கிணறு அமைக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணம். ஒரு பத்து நிமிஷத்தில் எங்கே எது பெஸ்ட் இடங்கிறது தெரிஞ்சிடும். இங்கே நீரோட்டங்கிறது ஏறக்குறைய வடக்கு தெற்க, அதனால் நம்ம கிழக்க மேற்கே ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ ஆ சார்.
இருக்குது இல்லைங்கிற ரிசல்ட்டு இப்போ கொஞ்ச நேரத்துலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இங்கே உள்ள கோரி தானே உண்டு.
ஆமாம் சார். ஆமாம்
ம். ஆனால் ஆழத்துலேயும் சில இடங்கள்ல இங்கே நல்ல தண்ணி வந்திருக்கு.
ஆமாம் சார், வந்துடுறேன்.
இங்கே நான் என் கண் கூட பார்த்தேன். இங்கே சன் சோலார் பிளான்ட் போட்டுட்ருக்காங்க பாருங்கள்.
ஆ ஆமாம்.
ஆயிரத்தி நூற்றி இருபது அடியில் தண்ணி வந்ததை நான் கண்ணால் பார்த்தேன்.
ம் ம் ம்
தொள்ளாயிரம் அடி வரைக்கும் போ போர் போட்டு தண்ணி வரலன்னு என்னை வர சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஆனால் நான் போகும்போது ஆயிரத்தி நூற்றி இருபது அடி போகுது, கரெக்டாக புகை மடங்கி தண்ணி லைட்டாக வந்துச்சு.
ம் சரி சரி.
அப்புறம் நான் ரெண்டு மூணு இடம் பார்த்து கொடுத்தேன் அவங்களுக்கு.
ஆ
எல்லாம் எண்ணூறு அடி கீழே தொள்ளாயிரம் அடி கீழே தண்ணி வந்துட்டு.
ம்
இங்கே உங்கள் ராஜா புதுக்குடி தலையார் நடந்தாங்குளத்துக்கு கிழக்க மா மயிலோடையா அது வாட்டர் போர்டுக்காக நான் போர் போட்டு பண்ணேன்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் படிச்சு விடுங்க.
வரிசையாக வாட்டர் போர்டு போர். அதில் ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி ஓடக்கூடிய பகுதி அது.
ஆமாம் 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 ஆமாம்.
நெடுக்க போ.
ரோட்டு ஓரமாக.
ஆமாம், என் புதூர், மறுபடியும் கைலாசபுரம், வேப்பங்குளம், மறுபடியும் அதுக்கடுத்து என்னது தலையா தலையார் நடந்தாங்குளத்துக்காக எடிஷன்.
ஆ ஆமாம். எங்கள் ஊரில் எடிசன் தெரியுமா சார்? ஆ
எனக்கு பேரும் ஞாபகம் இருக்காது, ஆனால் ஆளை பார்த்தா ஞாபகம் வந்துடும்.
அவர் தூத்துக்குடியில் கலெக்டர் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாப்புல.
ம் ம் ஆ சரி சரி.
அவரும் உங்கள் நம்பர் தான் கொடுத்தாரு. ரெண்டு வாட்டி கேட்டிருந்தா ரெண்டு பேருமே உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க.
ஆ நம்ம வாட்டர் போர்டு போடலாம் வரிசையாக போட்டிருப்போம். அது வந்து நிலத்தடி ஆறு, சீனிக்கல் பாறை. அது நூறு அடிக்குள்ளே நிறைய தண்ணி வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது கொஞ்சம் கருங்கல் பாறை ஏரியா. மேலே முப்பது நாற்பதில் கொஞ்சம் ஈரம் வரும்.
ஆ
கீழே ஆழத்தில் போய் பிரேக் ஆகிருக்கு. உங்கள் நம்ம ராஜா புதுக்குடி இப்போ உங்களை புதுசாக சர்ச்சு கட்டினாங்கல்ல, இதுக்கு நேரத்தக்க ரெண்டு போர் அவங்க ஃபெயிலியரு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ
இதை வச்சு பார்த்து கொடுத்து நானூறு அடி அறநூறு அடிக்குள்ளே சரியான தண்ணி அவங்களுக்கு.
ஆ ஆ
அங்கே விசாரிச்சிங்களா அவங்க அவங்கள்ட்ட?
நான் அது நான் தான் இப்போ மேனேஜ்மெண்ட் நான் தான் பா பார்ப்போம்.
ஆமாம், கேரளாக்காரங்க இருக்காங்க.
ஆமாம், நாங்கள் க கன்னியாகுமரி
ஆ
அப்பப்போ போவோம் சார். நம்மளை எதுக்குன்னா கூப்பிடுவாங்க, நான் போவோம்.
சரி சரி. இதை வச்சு பார்த்து ஆழமாக கருங்கல் பாறை கீழே போய் முறிஞ்சு தண்ணி வந்துச்சு.
ம்
உங்கள் ஊர் டென்னிசன் மூலம் நிறைய பேருக்கு இங்கே பார்த்து கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த இடம் ஒய்எம்சிஏ மதுரை அட்டு ராஜா புதுக்குடி, தூத்துக்குடி மாவட்டம், கயத்தாருக்கும் திருநெல்வேலிக்கு இடையில உள்ள நான்கு வழிச்சாலையில் உள்ள இடம். பதினான்கு ஏக்கர் இடம். இதில் அவங்க ரெண்டு ஸ்கேன் மட்டும் பார்க்க அழ அழைச்சிருக்காங்க. முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அங்கே கார் நிற்கு, அதுக்கு பக்கத்தில் தான் முதல் ஸ்கேன் பார்த்தோம். அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எண்பது மீட்டர் ஆழத்தில் அந்த ஒரு ப பாறை பிரேக்கு காணப்படுது. அது நாற்பது அடியிலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே அந்த ஒரு நிலத்தடி நீர் வளம் இருக்குது. அதில் சு ரொம்ப சுமாரான ஒரு பாறை முறிவு அது. அதனுடைய லென்த்து வந்து ஏறக்குறைய பத்து மீட்ரு லென்த்து இருக்குது மேற்கு கிழக்க. ஆனால் சுமாரான பாறை முறிவு அது. அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி ஆழம். இது அவங்க விரும்பக்கூடிய ரெண்டாவது ஸ்கேன். இது நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து மேற்கு கிழக்க நூற்றி அறுபத்தஞ்சி நூற்றி அறுபத்தஞ்சி மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. அதாவது நானூறு அடி ஆழத்துக்கு. அவங்க நோக்கம் இங்கே கிணறு அமைக்க அமைப்பது என்பது நோக்கம். இது வரைக்கும் எத்தனை போர் போட்டிருப்பீங்க இந்த ஏரியாவில்?
இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒன்று மூணு ஒரு அஞ்சு போர் போட்டிருக்கோம்.
அஞ்சு போர் போட்டிருக்கீங்க இது வரைக்கும்.
ஆமாம், அஞ்சு போர் போட்டு
அது சயின்டிஃபிக்காக பார்த்து போட்டீங்களா? சும்மா சயின்டிஃபிக்காக முறையில் தான் பார்த்தீங்க.
சயின்டிஃபிக்காக தான் பார்த்து போட்டு தான். அப்போ பார்த்து போட்டது தான்.
ம்,
ம்.
சயின்டிஃபிக் முறையில் பார்த்து போட்டும் தண்ணி வரல.
ஆ, தண்ணி வரல. ம்.
பார்த்தது யார்? என்ன முறை?
அந்த நான் சொன்னோம்ல, அந்த ஆணி அடிச்சு.
அந்த சுப்பிரமணியங்கிற ஆள்.
ஆ, ஆமாம்
இது அது பழைய மெத்தடு.
ஆமாம்
நானும் அதை தான் கடந்த மூணா மூணு மூன்று ஆண்டுகளாக தான் இந்த மெத்தடு. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே அந்த எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே தான். இந்த ஏரியா பொதுவான பாறை அமைப்பு வந்து கருங்கல் பாறை தான்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இதுக்கு மேற்க ஃபுல்லாக குவாரி தான் இருக்குது.
ஆமாம்
இங்கே தெற்கையும் கடின பாறை தான், குவாரி தான்.
ஆமாம்
ஸோ இந்த கருங்கல் பாறையிலையும் ஆழத்தில் போய் சில முறிவு ஏற்பட்டிருக்கு. நான் சில பேருக்கு நான் சொன்னோம்ல, அந்த சோலாரில் பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம் ஆ
உங்கள் ஊர் ச இந்த இப்போது சர்ச்சு கட்டினாங்க இல்லையா, கேரளாக்காரங்களோ நாகர்கோவில்காரங்களோ மார்த்தாண்டம், அவங்களுக்கு பார்த்து கொடுத்து ரெண்டு போர் நல்ல ஈல்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, மார்த்தாண்டம். ஆ
அதுவும் அவங்க ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியரான பாறை தான் என்கிட்ட வந்தாங்க.
ம்
நானூறு டு அறநூறு அடியில் பாறை முறிஞ்சு தண்ணி நல்லா தண்ணி.
ம்.
ஸோ இங்கேயும் ப கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடமும் இருக்க தான் செய்யுது.
ம்
இங்கே வடக்கு தெற்க நீரோட்டம் நம்ம ப்ராப்பராக பார்க்கறதுனா உங்கள் கேட்டில் இருந்து கிழக்க இருந்து மேற்க நோக்கி ஒவ்வொரு நாற்பது நாற்பது மீட்டராக அங்கே மேற்க வரைக்கும் போயிட்டீங்க, இந்த இடத்துனுடைய உண்மையான தன்மை என்னென்னு தெரிஞ்சிடும்.
ம் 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 இப்போ ஆறு ஆறு சர்வே எடுக்கணும் என்ன சார்?
இதான் நம்ம இடத்தினுடைய அதிகப்படியான நீர்வளம் இங்கே இருக்குது அப்படின்னு. அவன் இங்கே இருந்து
ஆமாம். இப்போ நாற்பது மீட்டருங்கும் போது கிழக்கு இது நாற்பது மீட்டர் ஆகி போகுது.
ஆமாம் நூற்றி அறுபது மீட்டர் இருக்கோ,
அவன் நூற்றி அறுபது மீ மொத்தம் நானூறு மீட்ரு இருக்குது.
நானூறு மீட்டர் இருக்கோ, அப்போ பத்து ஸ்கேன் வரும், பத்து ஸ்கேன் வரும்.
ஆமாம், ஆ மொத்தத்தில் பத்து ஸ்கேன் வரும்.
இப்போ ரெண்டு ஸ்கேன் எடுத்தாச்சு.
ஆமாம்
ஏறக்குறைய நம்ம கேட்டிலேருந்து எடுத்த மாதிரி கணக்கு வைங்களேன்.
ஆமாம், எடுத்த மாதிரி தான். அந்த மேற்கு வரைக்கும் எடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஆமாம், ரெண்டு மேற்க ரெண்டு சார்.
ஏ
நான் நாலு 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 எட்டு எட்டு ஸ்கேன் வரும்.
நம்ம அந்த இன்னும் அந்த பில்டிங்கு ஆரம்பத்துலேருந்து அங்கிட்டாமல் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அதான் சார், நாலு நாலு எட்டு ஸ்கேன் வரும்.
ம் ம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா கிடச்சிரும். ரெண்டாவதாக ஆய்வு பணி செய்த அந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அது முதல் ஸ்கேன் அடையாளத்தோட ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. அதே எண்பது மீட்டர் ஆழம் தான் காட்டுது. அதாவது நாற்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே புகை அடங்கலாம், அவ்வளோதான் அந்த ரிசல்ட்டு. ரெண்டு ஸ்கேனில் பெஸ்ட்டு சாய்ஸுங்கிறது ஒன்றாவது ஸ்கேன் அடையாளம். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ஒரு சுமாரான பிரேக் இருக்குது. இதுலேயும் ஒரு இடம் அடையாளம் எண்பது மீட்டரில் ஒரு சுமாரான பிரேக் காணப்படுது. நாற்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூத்தி அறுபது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுகிறது. அது போர்வெல் போட்ட பிறகு தான் தெரியும் அது கிணறுக்கு பயன்படுமா இல்லை போர்வெல்லே ஓடுமாங்கிறது. முதல்ல போர்வெல் போட்டு பார்க்கணும். கிணறு அமைப்பதற்கு கிணறு அமைப்பதற்கு முன்பாக போர்வெல் போட்டு பார்க்கணும்.